கோவை கொடிசியா அரங்கில் ஜார்க்கண்ட் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
தமிழகத்தை சார்ந்தவரே ஒருவர் பிரதமராக இருந்தாலும் கூட ஒரே மாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேர் நான்கு மாநிலங்களை நிர்வகிக்கக்கூடிய அளவில் நியமிப்பது என்பது நடைமுறையிலே சாத்தியமில்லை. நரேந்திர மோடி அவர்கள் அந்த மகத்தான சாதனையை செய்திருக்கிறார். பொருளாதார ஏற்றம் என்பது வாய்ப்பேச்சால் வந்துவிடாது. இன்றைக்கு மோடி செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான காரியம் அதுதான். எங்கேயோ எத்தனாவது இடத்திலேயோ இருக்கிறோம் என்று தெரியாத நிலையிலே இருந்து இந்தியாவை இன்றைக்கு உலகத்தில் எந்த எந்த இடத்திலும் எங்களுடைய சாம்ராஜ்யத்தில் சூரியன் மறைவதில்லை என்று சொன்ன அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தையே இன்றைக்கு ஆறாவது இடத்திற்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு ஐந்தாவது இடத்தில் பொருளாதார ரீதியாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அதனால்தான் எல்லாம் சாத்தியமாகுது, எல்லாமே சாத்தியம். ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் அண்ணன் சொன்னார், வேலுமணி அண்ணன், நாங்கள் கேட்டோம் தந்தார்கள், கேட்டதையெல்லாம் தந்தார்கள். ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் யார் தந்தார்கள்? இவர்கள் கேட்டார்கள், மோடி தந்தார். அது எப்படி அவரால் தவற முடிந்தது? பொருளாதார வளர்ச்சி, அதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானம், அந்த செல்வ செழிப்பு, அது மக்களை சென்றடைவதற்கான.